பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் சூத்திரம். இந்நாளையில் கூட jesus said to call பார்க்குற ஒருத்தரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் தான் நம்ம பார்க்கிறோம். அநேக ஜனங்களுக்கு அவர் புரோஜனுள்ள தேவாதி தேவனாக இருக்கிறார் என்பதை கொஞ்சம் நம்ம இந்நாளையில் தியானிக்க போகிறோம். ஆமென். வானங்களை சிருஷ்டித்து அவைகளை விரித்து பூமியும் அதிலே உற்பத்தியாகிற உற்பத்தியாகிறவைகளையும் மரம், செடி, கொடி, கிளை, ஆறுகள், கடல்கள், அதில் மீன் வகைகள், அதில் கப்பல் ஓடும்படியான ஒரு பெரிய கிருபைகள் பரப்பினவரும் அதிலே இருக்கிற ஜனத்துக்கு சுவாசத்தையும். கப்பல் ஓட்டுகிறதுக்கு மனுஷன் வேணும். மனுஷனுக்குள்ள என்ன வேணும்? சுவாசம் வேணும். அதிலே நடமாடுகிறவர்களுக்கு ஆவியும் ஆவி வேண்டும். ஆத்துமா இருக்குது, ஆ மாம்சம் வேண்டும். அதில் என்ன வேணும்? ஆவி வேண்டும். கொடுக்கிறவருமான கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறதாவது, பிரியமானவர்களே, இதில் மொத்த சத்தியமும் அடைந்து விட்டது. இந்த நாளிலே இருக்கிற இந்த உலகத்துக்கு அவர் எது முக்கியம், எது வந்து இருந்தால் ஜனங்கள் இயங்க முடியும், எதற்காக அவர் படைத்தார், ஏன் படைத்தார் என்பதை குறித்து நம்ம தியானிச்சோம்னா பிரமிப்பாக இருக்கும். இந்த ஒரு வசனம் இல்லை, எங்கே அங்கே அங்கே அங்கங்கே கொட்டி கிடக்கும். ஏன் படைத்தார் என்பதற்கான படைப்புகளை குறித்து எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, படைப்புகளை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது இப்போ இப்படிலாம் ஒரு கடவுளை நம்ம வந்து நம்ம வந்து இப்படி வணங்குறோமே அப்படின்னு நினைக்கும் போது ஆச்சரியமாக இருக்குது பிரியமானவர்களே. வானங்களை சிருஷ்டித்து அவைகளை விரித்து பூமியும் அதில் உள்ள அதிலே உற்பத்தியாகிறவைகளையும் பரப்பினவரும். எத்தனை உற்பத்தி ஆயிருக்கு நீங்களே மைண்டில் வச்சுக்கோங்க, எவ்வளோலாம் உற்பத்தி ஆயிருக்கிறது. ம் பரப்பினவரும் அதில் இருக்கிற ஜனத்துக்கு சுவாசத்தையும் அதில் நடமாடுகிறவர்களுக்கு ஆவியும் கொடுக்கிறவருமான கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறது சொல்லுகிறதாவது, நீர் குருட குருடனுடைய குருடருடைய கண்களை திறக்கவும், கட்டுண்டவர்களை காவலில் இருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையில் இருந்து விடுவிக்கவும். யாரை குறித்து சொல்லுகிறார் என்றால் இயேசுவை குறித்து சொல்லுகிறார்.
இதை படைக்கும் பொழுது நமக்குள்ளே எப்படி ஆவி ஆத்மா சரீரம் இருக்கிறதோ அதே போல பிதா குமாரன் பரிசுத்த ஆவியன் மூன்று பேருமே மூன்று பரிமாணங்களிலே அவர் இருந்து அதை படைக்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து பிறந்து என்ன செய்வாரா? நீ குருடருடைய கண்களை திறக்கும், கட்டுண்டவர்களை காவலில் இருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையில் இருந்தும் விடுவிக்கவும். கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்துக்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு கூலியாகவும் வைக்கிறேன். நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமை வேறொருவனுக்கு என் துதி விக்கிரகங்களுக்கு கொடேன். பிரியமானவர்களே, இதை வந்து அவர் வந்து நமக்கு கொடுத்தது கஷ்டப்படுறவங்களை விடுவிக்கிறத, பின்பு அகப்பட்டவர்களை விடுதலை செய்ய, பின்பு அவரோட துதியை யாருக்கும் கொடுக்க மாட்டாராம். ஏன் கொடுக்க மாட்டாரு என்ன அப்படின்னு படித்தா, நான் எப்படி சொல்கிறது, இப்போது அவர் படைத்தார், எல்லாத்தையும் நமக்காக படைத்தார். படைத்தவரை மறந்து படைப்புகளை நம்ம பார்ப்போமானால் அவருக்கு கோபம் வருகிறது. நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமை வேறொருக்கும் என் துதியை விக்கிரகங்கள் கொடேன். விக்கிரகம் என்றால் அநேக விக்கிரகங்கள், நிறைய விக்கிரகங்கள். அதை தூக்கி நம்ம தான் வைக்கணும், அதை தூக்கி நம்ம தான் நிறுத்தணும், அதை தூக்கி இன்னொரு இடத்துல நம்ம தான் கொண்டு போய் என்ன பண்ணணும், வைக்கணும். அது யாரால் செய்யப்பட்டது? ஒரு மனிதனை படை க மனிதனை படை சாரி கடவுள் மனிதனை படைத்தார். மனிதன் படைத்ததை மனிதனே வணங்குகிறான். மனிதனையே யார் படைத்தது? கடவுள் படைத்தார். மனிதன் கையால் செய்யப்பட்டதை நீ என்ன பண்ணக்கூடாது? வணங்கக்கூடாது. நல்லா கவனிங்க, எல்லாமே மனுஷன் கருத்தில் ஒப்பு கொடுத்து அவர் என்ன பண்ணுறாரு? படைப்புகளை நீ என்ன படைத்துட்ட, ஆனால் அதில் இருக்கிற உற்பத்தி ஆகிறதை நீ படைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். இன்றைக்கு நாம் நம்ம உடுத்துறது, சாப்பிட்றது, பார்க்கறது, உக்காறது, நிற்கிறது, நடக்கிறது, நம்ம நம்ம போகிற செப்பல எல்லாமே மனிதன் படைப்புகள் தான். அப்போ பாருங்க, அப்போ விக்கிரகங்களுக்கு கொடேன், அவரோட துதிய விக்கிரகங்கள் கொடுக்க மாட்டாராம். நம் கையாலே கட்டி அதுக்கு ஒரு பெயரை வச்சு அதை நம்ம அழைப்போமானால் அது உங்களை ரட்சிக்குமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். சரி, நிறைய இடங்களிலே தவறாக எடுத்துக்கொள்ளாதீங்க. அவர் உபாகமம் நாலாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிச்சிங்கன்னா அவர் எதெல்லாம் வணங்கக்கூடாது அப்படி என்பதை ஒரு பெரிய லிஸ்டே போட்டிருப்பார்.
பிரியமானவர்களே, இதை பார்க்கிற என் சகோதர சகோதரிகளே, நாங்கள் ஒரு தாய் ஒரு பிள்ளைகளுக்கு நன்மை மட்டும் தீமை நன்மை தான் செய்வா, தீமை செய்ய முடியாது, நன்மை மட்டும்தான் செய்ய முடியும். அதே போல் நான் அறிந்ததை உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் பெற்ற என் இன்பம் அவன் வையகம் பெற வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அவர் படை படைப்பாளிங்க, அவர் படைப்பாளி படைப்பாளி படைப்பாளியை மறந்து படைத்ததெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. இந்த உலகத்துக்கு ஒரு ஒளியை கொடுத்திருக்கிறார். வானத்தையும் பூமியும் படைத்து ஒரு ஒளியை சூரியன் சந்திரனை படைத்திருக்கிறார் மனிதர்களுக்காக. அது வராதபடிக்கு ஒரு எல்லையை படைத்திருக்கிறார். நாம் நிர்வாணமாக இருக்கக்கூடாது என்பதற்காக அவனுக்கு அறிவு ஞானத்தை கொடுத்து த பல வஸ்திரங்களை உருவாக்குறதுக்கான அறிவை கொடுத்திருக்கிறார். நீ வெட்ட வெளியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீ கல்லை மண்ணு பிசைஞ்சு செங்கல் அறுத்து அதில் வீடு கட்ட உனக்கு அறிவை கொடுத்திருக்கிறார். இப்படியாக அநேக காரியங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போ உன் கையினால் செய்கிற ஒரு பாம்போ இல்லை ஒரு குரங்கோ இல்லை ஒரு நாயோ இல்லை ஒரு யானையோ இல்லை அல்லாட்டா ஆமையோ இல்லை பன்றியோ செய்தால் அது கடவுளாகுமா அப்படின்னு அவர் கேட்குறாரு. நான் கேட்கலங்க. உபாகமம் நாலாம் அதிகாரத்தில் வாசிச்சிங்கன்னா தெரியும். அப்போது இந்த பாம்பை பாம்பு வச்சு என்ன பண்ணுறாங்க? பாம்பு வச்சு வணங்குகிறார்கள். அது சிலையாகவோ இல்லை அது வெள்ளியினால் தங்கத்தால் பித்தளையால் செய்து என்ன பண்ணுறாங்க? வணங்குறார். நேற்றுக்கே எங்கள் காம்பவுண்டில் ஒரு பாம்பு வந்துச்சு, பார்த்தாச்சு. கார் கீழே இருக்கிற அந்த பாம்பை பார்த்துட்டாங்க இவங்க. நாங்கள் நாலு கொடுத்தோம், அதில் ஒரு ஒருத்தவங்க பார்த்துட்டாங்க, கீழே இருக்கவங்க பார்த்துட்டாங்க. ஐயோ பாம்பு பாம்புன்ன உடனே ஏன் அப்படியே படுத்து வணங்க வேண்டியதானே, அப்படியே படுத்து வணங்க வேண்டியதானே, சாமி தானே பாம்பு சாமின்னு வணங்குறாங்கல்ல, நான் அவங்கள தான் சொல்கிறேன், அப்படியே வணங்க வேண்டியதானே, ஒரே போடு போட்டுரும். பிரியமானவர்களே, அப்படியாக நாம் எதை வணங்கி எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம், எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்? ஆண்டவர் மிக மிக வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார் பிரியமானவர்களே. அவர் பரலோகத்திலே அவர் மனக்கவலையிலே நின்று கொண்டிருக்கிறார். நாம் அவர் சீக்கிரம் வருவார், ஆனால் அநேக ஜனங்கள் கைவிடப்படுவார்கள் பிரியமானவர்களே. பாருங்க, அப்போ அந்த பாம்பை என்ன பண்றாங்க? அடிக்கிறதுக்கு எத்தனை பேர்? பத்து பேர் சேர்ந்தாச்சு. அப்படி விட வேண்டியது தானே. அப்புறம் பார்த்தா இன்னொரு பாம்பு, ரெண்டு பாம்பு அடிச்சு, ஒரு பாம்பை அடிச்சு தூக்கி போட்டோன்னு ஒரு பாம்பு ஓடி போச்சு. ஒரு குரங்கு என்ன பண்ணிச்சு தெரியுங்களா? கொடைக்கானலில் அஞ்சு டீச்சர் அஞ்சு டீச்சர்லாம் அஞ்சு பேரும் அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் ஒரே அம்மாட்ட கொடுத்துச்சு. இந்த அம்மா பர்ஸை வச்சு நின்றுட்டு குரங்கு தூக்கிட்டு ஓடி போச்சு. அது பெரிய காடு, நான் நின்றுட்டுருக்கேன். அது தூக்கி மூ ஒரு மரம் ரெண்டு மரம் மூணு மரம் ஏறிச்சு. ஐயோ ஆண்டவரே, இதுக்கு மேலே போச்சுன்னா காட்டுக்குள்ளே போயிடுமே, ஐயோ மொத்த பணமும் இந்த அம்மாட்ட கொடுத்துட்டேன்னு தவிக்குதுங்களே, ராமா குடு ராமா குடுன்னு.
அது எங்கே கொடுக்குது? பிச்சு டார் டாராக கிழிச்சி பர்ஸெல்லாம் டார் டாராக கிழிச்சி மேலேருந்து என்ன பண்ணுது? தூக்கி போட்டுச்சு. அதில் ஆறாயிரம் ஒரே ரவுண்டு பணம் கட்டு லப்பர் பேண்ட் போட்டிருந்தாங்களாம், காண போயிடுச்சு. பிரியமானவர்களே, நாம் எதை வணங்கி கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு நாயைக்கு ஒரு கோயிலாம். நாய் கடிச்சு எத்தனை குழந்தைகள் மரித்திருக்கிறார்கள் தெரியுமா? அறிவு வேண்டாமா? என் ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள் என்று சொல்லுகிறாரே, ஏன் சொல்லுகிறார்? இதுதான். அதுக்கு தான் சொல்றாரு, நான் கர்த்தர், இது என் என் நாமம், என் மகிமை வேறொருக்கும், என் துதி விக்கிரகங்களுக்கு கொடேன். நீ நானே உன்னை படைச்சேன், நீ செஞ்சதை நீ நீ செஞ்சதை அதுக்கு கனத்தை கொடுப்பியா? இப்போ உங்க தாய் தகப்பன் இருக்கிறார்கள், உங்களை பெற்றெடுத்த தாய் தகப்பன் இருக்கிறார்கள். நீங்கள் நீங்கள் பெற்றோராக இருப்பீர்கள். ஆனால் உங்கள் பிள்ளைகள் உங்களை அலட்சியம் பண்ணி மற்றவர்களை கனம் பண்ணும் பொழுது உங்களுக்கு பயங்கர துக்கமாக இருக்கும். அதே தான் செய்து கொண்டிருக்கிறாங்க நம் நாட்டிலே. பிரியமானவர்களே, அதை அது எவ்வளோ பெரிய தவறு என்பதை அநேக பேர் அறியாமல் இருக்கிறார்கள். இதை நிறைய பேர் சொல்கிறதில்ல. நான் வந்து என்னை எனக்கு வந்து ஆண்டவர் வெளிப்படுத்தினதுனால நான் சொல்லிகிட்ருக்கேன். அவர் துக்கத்தோடு இருக்கிறார். பிரியமானவர்களை, மனம் திரும்பி குணப்படுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதற்கப்புறம் நாய் கடிச்சு எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க. பாம்பு கடிச்சு ஒரு வருஷத்தில் எத்தனையோ சதவீதம் மரித்திருக்கிறார்கள். எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறீர்கள்? படைத்தவரை மறைந்து படைப்பைகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? என் சகோதர சகோதரிகளே, கோபப்படாதீர்கள், உங்கள் நன்மைக்காகவே சொல்லுகிறேன். பிள்ளையை பார்த்து தாய் சொல்லாமா, அதில் கை வைக்காத சுட்டுடும், அது தெரியாது. சொல்லிக்கிட்டே இருந்தாலும் தெரியாது. ஒரு நாள் அடிப்பட்ட பிறகு அது தெரிஞ்சுக்கும். அதை போல் அடிபட்டு நீங்கள் வர அவருக்கு விருப்பமில்லை. அவர் சொல்லுகிறார், ஒரு ஒரு வசனம் சொல்லுகிறார், நான் உன்னை பயல் காட்டி நயங்காட்டி அழைத்தேன், நீ என்னுடையவள், நான் உன்னை எனக்கென்று நியமிக்கப்பட்ட அவள், நான் உன்னை நித்திய விவாகம் பண்ணி நீ என்னுடையவள் என்று சொல்லுகிறார். அப்படி கொஞ்சம் பொழுதே ஓடி வந்து விட்டீர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கை தரங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். எத்தனையோ குடும்பங்கள் எனக்கு தெரியும், கூப்பிட்டு வரல, அவர்கள் உள்ளதும் அவமாக்கப்பட்டு இருக்கிறது. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற என் ஜனங்கள், ஒருவேளை உங்கள் வீட்டிலே உங்களுக்கு ஒரு கஷ்டம், உங்களுக்கு ஒரு துக்கம், உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா படைத்தவரை நோக்கி நீங்கள் உங்கள் கண்களை அவரிடத்திலே பார்ப்பீர்களானால், உங்கள் கண் பார்வை அவர் மேலே வைப்பீர்களானால் அவருடைய பார்வை முழுவதும் உங்கள் குடும்பத்தின் மேலே இருக்கும். உங்களை ஆசீர்வதிக்க பிரியப்படுகிறவர். பிடுங்கி சாப்பிட்ற கடிக்கிற நாய்க்கும் பிடுங்கிட்டு போகிற குரங்குக்கும் கடிக்கிற பாம்புக்கும் நீங்கள் கனத்து குடிப்பீர்கள் ஆனால் அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படி என்று அவர் சொல்லுகிறார். பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள் இதோ நிறைவேறின, நிறைவேறலான புதியவைகளையும் நானே அறிவிக்கிறேன். அவைகள் தோன்றதற்கு முன்னே அவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். சமுத்திரத்தில் யாத்திரை பண்ணுகிறவர்களே, அதில் உள்ளவைகளே, தீவுகளே, அவைகளின் குடிகளே, கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள். பூமியின் கடையாந்தரத்திலிருந்து அவருடைய துதியை பாடுங்கள். வனாந்தரமும் அதன் ஊற்றுகளும் கேதேரி கேதாரியின் குடியிருக்கிற கிராமங்களும் எல்லாரும் என்னை துதியுங்கள். பிரியமானவர்களே, அவர் வேதத்தில் கொடுக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஒரு குழந்தை, எத்தனையோ சாதித்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு குழந்தை பிறந்து, கிறிஸ்து இயேசுவானவர் பிறந்து கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துக்கு பின் பிரிக்கப்பட்ட எத்தனையோ ஞானிகள், எத்தனையோ விஞ்ஞானிகள், எத்தனையோ படிப்பாளிகள், எத்தனையோ அதிகாரிகள், எத்தனையோ ராஜாக்கள் வந்தார்கள். அதை ஒருவராலே அதை மாற்ற முடியவில்லை. பிரியமானவர்களே, அறிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமை வேறொருக்கும் என் துதி விக்கிரகங்கள் கொடேன். ஏன்னா வானங்களை சிருஷ்டித்து அவைகளை விரித்து பூமியும் அதில் உள்ள அதிலே உற்பத்தியாகிறவைகளையும் உற்பத்தியாகிறவைகளையும் பரப்பினவரும் அதில் இருக்கிற ஜனங்களுக்கு சுவாசத்தையும் அதிலே நடமாடுகிறவர்களுக்கு ஆவியும் கொடுக்கிறவருமான கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறதாவது, நீங்கள் வருவீர்களானால், அவரை நம்பி வருவீர்களானால் நீங்கள் எப்படி இருப்பீங்க பாருங்க. ஆண்டவரை போலவே வந்து இயேசு கிறிஸ்துக்கு கொடுக்கிற அதே அதிகாரத்தை நமக்கு கொடுக்கிறார். நீ குருடருடைய கண்களை திறக்கும், கட்டுண்டவர்களை காவலில் இருந்து இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கவும். கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்துக்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன். அவரிடத்திலே வரும்பொழுது ஊழியத்தை கொடுப்பாரானால் ஒரு ஒரு கடுகளவு விசுவாசம் வைத்து வைப்பீர்கள். ஆனால் நீங்கள் கட்டுண்டவர்களை விடுதலை ஆக்குவீர்கள். இருளிலே இருக்கிறவர்களை வெளிச்சத்திலே கொண்டு வரு கொண்டு வருகிறவர்களாய் இருப்பீர்கள். நீங்கள் அநேக ஜாதிகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் இருப்பீர்கள். பிரியமானவர்களே, இதுதாங்க ப்ராசஸ். அவர் மட்டும் அற்புதம் செய்கிறவர், நம்மளை கொண்டு அற்புதம் செய்கிற தேவனாக இருக்கிறார். அவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். அவர் நமக்கு இத்தனை காரியங்கள் செய்திருக்கிறார், அதை கொண்டு போய் வேறு ஒன்றத்துக்கு நம்ம வைக்கும்போது அவர் கோவப்படுகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் இதை சொன்னேன்னு சொல்லி கோவப்படாதீர்கள், சிந்தித்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.